சித்தம் அப்படின்னாக்கா செயல்படுதல் அல்லது விருப்பம். செயல்படுதல் அல்லது விருப்பத்துக்கு பேர் சித்தம். விரும்பியபடி வாழ்ந்தவனுக்கு பேர் சித்தர். யாருக்கு பேர் சித்தர்? விரும்பியபடி வாழ்ந்தா அவர் பேர் என்ன? சித்தர். முதல்ல உனக்கு விருப்பத்தேர்வு இருக்குதுன்னே தெரியுமான்னு கேட்குறேன் நான். நீ வாழ்க்கை என்ன நினச்சிங்கிற? மூச்சு விடுறது, சாப்பிட்றது, சைவம் சாப்பிட்றது அப்படி தான் நினச்சிங்கிற. ஆனால் வாழ்க்கை என்ன? நான் என் விருப்பத்தில் இருக்குது. உனக்கு உன் விருப்பம்னு ஒன்று இருக்குதா? முதல்ல சட்டை பேண்ட்டு ஜெட்டி எல்லாம் போட்டுனுக்கிறியா, இது உன் விருப்பமா? எப்போனா கேட்டியா? உன் விருப்பத்தில் போட்டுனுக்கிறியா? யாருன்னா சொல்லி கொடுத்ததை போட்டுனுக்கிறியா? யாருன்னா சொல்லி கொடுத்துருக்கட்டும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு எப்போனா யோசித்து பார்த்து போட்டியா? எப்போனா நீ உன்னை கேட்டியா? யாரை? உன்னையே. எந்த கேள்வியுமே கேட்காம வாழ்ந்துங்கிறியே. வாழ்த்து மட்டும் இல்லாமல் நீ கேடு கெட்டு போய் வாழ்ந்துவிட்டு எல்லாம் என்னதான் விதி கர்மா குருமான்ட்டு. விபத்து நடந்துச்சு, கடவுள் சித்தமா இல்லை விபத்து நடந்தது காரணம் பிரேக் சரியா பிடிக்கலையா? இப்போ நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சாகணும்னு உனக்கு தலையெழுத்து, அதனால என்ன ஆச்சுன்னா பைக் ஓட்டணும்னு உனக்கு தோணுச்சு. பைக் ஓட்டணும்னு நீ தோணும்போது உன் பையன் என்ன பண்ணா, 4 வயசு பையன் ஸ்பேனர் வச்சு போய் பிரேக்கை லூஸ் பண்ணிட்டான். ஏன்? நீ சாகணுன்றதுக்கு தான் இதெல்லாம் என்னாச்சு நடந்தது. இல்லை என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, பிரேக்கை லூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, நீ பைக் எடுத்துருக்க மாட்ட, லாரி எதிரோ செத்துட்டு யோசிச்சுன்னு இருப்பான். நாம் செத்துட்டோம், இங்கே வெளியே இருக்கிறோம், பணத்தை வச்சுன்னு பேசினுக்கிறானுங்க பாரு. உள்ளே போகிறதுக்கு வழி தெரியாமல் அவன் என்ன பண்ணிருப்பான், சுற்றி சுற்றி வந்துன்னு கேட்டுன்னு இருப்பான். இதெல்லாம் வரும். இந்த மாதிரி கேடு கெட்ட உலகத்தில் இருந்து போகிறதுக்கு மேலே என்ன பண்ணிட்டுருப்பான் அவன்.